ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. யத்பதாம்போருஹத்யான வித்வஸ்தாசேஷ கல்மஷகா வஸ்துதாம் உபயாதோகம் யாமுனேயம் நமாமிதம். இது சுவாமி ஆளவந்தாரினுடைய தனியனாகும். யாமுனாச்சாரியார், யமுனை துறைவர் என்று கொண்டாடப்படுபவரான சுவாமி ஆளவந்தாரினுடைய திருநக்ஷத்திரம் ஆடி உத்திராடம். இவரை பற்றி விரிவாக பகிரப்பட்டுள்ள ஒளிப்பதிவு, அந்த வீடியோவினுடைய லிங்க் அதையும் அடியேன் இந்த பதிவிலே கீழே கொடுக்கின்றேன். அதையும் சேர்த்து அனுபவிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இன்று நாம் அவருடைய வைபவத்தை அனுபவிக்கப் போவது இல்லை. அவருடைய மேன்மையையும் அவர் அருளி செய்த கிரந்தத்தினுடைய பெருமையையும் அதிலிருந்து ஒரு ஒப்புயர்வற்ற ஒரு ஸ்லோகத்தையும் மாத்திரம் இன்று பார்க்க இருக்கின்றோம். ஆளவந்தார் சுவாமி நாதமுனிகளினுடைய திருப்பேரனார் ஆவார் என்பதை நாம் அத்தனை பேரும் அறிந்ததே. இந்த யமுனை துறைவர்னு கொண்டாடப்படுபவரான ஆளவந்தாரே விசிஷ்டாத்வைத்தத்தினுடைய நெறிகளையும் அவருடைய திருப்பாட்டனாரான நாதமுனிகளினுடைய அருளிச் செயல்களை ஒற்றியே நமக்கு சாதித்திருக்கிறார். அது எதுன்னு கேட்டால் நியாய தத்துவமும் யோக ரகசியம். அதை அடியொற்றியே இவர் விசிஷ்டாத்வைத்தத்தினுடைய கொள்கை நெறிமுறைகளை ஸ்தாபித்தார் என்று தெரிய வருகின்றது. அப்படி அந்த நியாய தத்துவத்தையும் யோக ரகசியத்தையும் வைத்துக்கொண்டு விசிஷ்டாத்வைத்தத்தினுடைய கொள்கை நெறிமுறைகளை எதை வைத்துக்கொண்டு விஸ்தாரமாக சாதித்தார்னா, எந்த கிரந்தங்களினுடைய துணையை கொண்டு என்று பார்க்க போனால் ஸ்ருதி, பகவத்கீதை, ஆழ்வார்களினுடைய பாசுரங்கள் மற்றும் சாத்விக புராணத்தினுடைய துணையை கொண்டு விரிவாக விசிஷ்டாத்வைத்தத்தை நிலைநாட்டியிருக்கிறார் சுவாமி ஆளவந்தார். அவருடைய பிரகரணா கிரந்தங்கள்னு பார்த்தால் சித்தித்ரயம், ஆகம பிராமான்யம், மகாபுருஷ நிர்ணயம், கீதார்த்த சங்கிரகம். அதிலேயும் இரண்டு ஒப்புயர்வற்ற கிரந்தங்கள் கொண்டாடப்படுபவையான சதுஸ்லோகியும் ஸ்தோத்திர ரத்னமும். இதிலே இந்த சதுஸ்லோகி என்று சொல்லக்கூடிய இந்த கிரந்தத்திலே நான்கு ஸ்லோகங்களே. சதுஸ்லோகி, சது என்றால் நான்கு ஸ்லோகங்கள், நான்கு ஸ்லோகங்களே கொண்டதான கிரந்தம் இது.
புருஷகார பிரபத்தியையும் ஏக சேஷித்துவத்தினுடைய கொள்கை நெறிமுறைகளை அடியொற்றி இவர் சாதித்திருக்கிறார். இது எதனுடைய துணையை கொண்டு இவர் சாதித்திருக்கிறார்னு பார்த்தால் லக்ஷ்மி தந்திரத்தினுடைய துணையை கொண்டு. சரி, இந்த ஏகசேஷித்துவம் என்றால் ஸ்ரீதேவியையும் எம்பெருமானையும் சேர்த்தே கொள்வது, அதாவது உபாயமும் உபேயமும் இருவரும் சேர்ந்து ஒன்றே அப்படின்னா இருவரும் தனித்தனி அல்ல, பிரிக்க முடியாதவர்கள். அவள் விஷ்ணு பத்னி, இவன் ஸ்ரீமன் நாராயணன் என்று கொண்டாடப்படுபவனாக இருக்கின்றான். ஆக இந்த ஏகசேஷித்துவத்தையும் புருஷகார பிரபத்தியையும் கொண்டு அவர் இந்த சதுஸ்லோகி என்கிற கிரந்தத்தை அருமையாக சாதித்திருக்கிறார். பிரம்மசூத்திரத்தினுடைய 4 தலைப்புகளை, 4 பாட பிரிவினைகளிலே இந்த 4 ஸ்லோகங்கள் சதுஸ்லோகியிலே சாதித்தார், ஆள வந்தார்னு சொல்லப்படுறது. எதற்காக இது சொன்னார்னா, எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை ஸ்ரீதேவியினுடைய குணங்களுக்கு சரிசமமாக சொல்லப்பட்டு இதிலே சாதித்திருக்கிறார். முதல் பாடத்திலே என்ன சொல்றது பிரம்மசூத்திரத்திலேன்னா, எம்பெருமான் ஒருவனே சர்வசேஷி, அவனே சர்வ சிருஷ்டிகர்த்தாவாகவும் இருக்கின்றான் என்று சொல்றது. இதே ரெண்டாவது பாடத்திலே ஒப்புயர்வற்ற கல்யாண குணங்கள் கொண்டவனாகவும் இருக்கிறான், அதை அளவிட்டு சொல்லவும் முடியாது, வாச்சா மகோச்சரமாய் இருக்கின்றதுன்னு சொல்றது. இதே மூன்றாவது பாடம், நாம் பிரார்த்தித்தது அத்தனையும் அவனுடைய கருணா கடாட்சத்தால் அருள் பொழிகின்றான் எம்பெருமான் மூன்றாவதிலேயும், கடைசி நான்காவதிலே அவனே சர்வ பிராபியமும் பிராபகமும் ஆகின்றான் என்று கடைசி பாடத்திலே சொல்லப்படுறது. இப்போ இதில் இந்த சதுஸ்லோகியிலே ஆள வந்தார். முதலிலேயே எம்பெருமானுக்கு ஸ்ரீதேவியானவள் ஒத்திருக்கக்கூடியவளாய் இருக்கிறாள் என்று ஆரம்பிக்கிறாள். அவளே சர்வ பூதத்துக்கும் ஈஸ்வரியாய் இருக்கின்றாள். அதனால் நிகருள்ள தன்மையை, எம்பெருமானுக்கு நிகரான தன்மையை அவள் அடைந்திருக்கிறாள், அனுபவிக்கிறாள். அவள் எம்பெருமானைப் போலே ஸ்வரூப ரூப குண விபவத்தை கொண்டவளாகவும் இருக்கின்றாள்னு சொல்றார். அப்படி எந்தெந்த விதத்திலே எம்பெருமானுக்கு நிகரான தன்மையை உடையவளாய் இருக்கிறாள்னு பார்த்தால் 6 குணங்கள் சொல்லப்படுறது. பகவானுக்கு நிகரான இந்த 6 குணங்களை கொண்டவளாக இருக்கிறாள். ஞானம், பலம், சக்தி, ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ். அதனால்தான் அவளை பகவதி, சாத்குண்ய சம்பூர்ணை என்று நாம் சொல்றோம். பகவான் என்று எம்பெருமானை எப்படி கொண்டாடுறோமோ அதுபோல எம்பெருமானுக்கு இருக்கக்கூடிய இந்த குணங்களோடு ஒத்தவளாக இருப்பதனால் அவளை பகவதி என்றும் சாத்குண்ய சம்பூர்ணை என்றும் சொல்கின்றோம். எம்பெருமானை விட்டு எப்பொழுதும் பிரியாதவளாக இருக்கிறாள், அதனால் அனபாயினி என்றும் நாம் கொண்டாடுகின்றோம். எப்பொழுதும் எல்லா நிலையிலும் எந்த சமயத்திலும் அவனை விட்டு பிரியாதவளாக இருப்பதனால் அனபாயினி. எம்பெருமானை காட்டிலும் சில உயர்ந்த குணங்களால் மேம்பட்டவளாக இருக்கிறாள். என்னன்னு பார்த்தால் தயை, க்ஷமை, மன்னிக்கக்கூடிய தன்மை, வாத்சல்யம், ஒரு குழந்தையினிடத்திலே ஒரு தாயானவள் கொண்டிருக்கக்கூடிய அன்பு, வாத்சல்யம். மேலும் உதார சுபாவத்தினால் தன்னுடைய கடைக்கண் பார்வை, முழு பார்வை, கடைக்கண் பார்வைன்னு இல்லாமல் முழு பார்வையையும் அனுகிரகத்தையும் நம்மீது பொழிந்து ஐஸ்வர்யம், கைவல்யம், மோட்சம் இது அத்தனையும் நமக்கு நல்குபவளாக இருக்கின்றாள். நாம் அஞ்சலி என்று அஞ்சலி செய்து கொண்டு அவள் முன் நிற்கையிலே இதெல்லாம் காட்டிலும் அவளுக்கு தனித்துவமான தன்மை என்னன்னா புருஷகாரத்துவம் பண்ணி கொண்டிருக்கிறாள். எம்பெருமானிடத்திலே நமக்காக சிபாரிசு செய்து கொண்டு அவனை ஏற்கும்படி செய்கின்றாள்னு முதல் ஸ்லோகத்துல சொல்றார். ரெண்டாவது ஸ்லோகத்துல எம்பெருமான் தானே அவனுடைய திவ்ய மகிஷியான மகா மகிஷியான தாயாரினுடைய கல்யாண குணங்களை சொல்ல முடியாதவனாக இருக்கின்றான் என்றும் காட்டுறார். வாச்சா மகோச்சரமாக இருக்கிறது என்று. அதே மூன்றாவது ஸ்லோகத்திலே ஆளவந்தார் ஸ்ரீதேவியினுடைய சக்தியை மேலிட்டு பேசுகிறார். அத்தனை பேரையும் அனுகிரகம் பண்ணி புருஷார்த்தமான ஐஸ்வர்யம், கைவல்யம், மோட்சம் அத்தனையும் கொடுக்கக்கூடியவளாக இருக்கின்றாயே ஏ தேவி என்றும் கொண்டாடி நான்காவது ஸ்லோகத்திலே சாந்தானந்தா மகாவிபூதி பரமம் யத் பிரம்ம ரூபம் ஹரேஹே ஆஹுஹு ஸ்வைர அனுரூப ரூப விபவைஹி காடோப கூடானிதேன்னு ஸ்ரீதேவியினுடைய ரூபம் குணம் என்பது இறுக பிணைக்கப்பட்டிருக்கிறது, எம்பெருமானோடு பிரிக்க முடியாததாக இருக்கிறது. வியூக விபவ ஹார்த்த அர்ச்ச ரூபையிலே அவனுக்கு தகுந்தபடி ரூபமும் அவனோடு எப்பொழுதும் ஒன்றி இருக்கும்படியான நிலையையே அவள் எடுத்துக்கொண்டிருக்கிறாள், அனபாயினியாக இருக்கின்றாள்னு இப்படி ஏகசேஷித்வத்தையும் உபாயமும் உபேயமும் இருவரும் ஆகின்றார்கள் என்பதை காட்டிக் கொடுக்கிறார் சுவாமி ஆளவந்தார். இதே அடுத்த கிரந்தமான ஸ்தோத்திர ரத்தனம் சதுஷ்லோக்கியை முடித்த பிறகு சதுஷ்லோக்கியில ஸ்ரீதேவியினுடைய மாகாத்மியத்தை சொன்னவர் அடுத்து ஸ்ரீமன் நாராயணனுடைய பெருமையை இந்த ஸ்தோத்திர ரத்னத்திலே பேசி புகழ்கின்றார். 65 ஸ்லோகங்கள் கொண்டது இந்த ஸ்தோத்திர ரத்னம். இந்த 65ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், அஷ்டாட்சரியையும் துவயத்தையும் சரம ஸ்லோகத்தையும் கூட்டுவதே. இந்த மூன்று ரகசியங்கள்னு கொண்டாடுறோம் இல்லையா, அஷ்டாட்சரி துவயம் சரம ஸ்லோகம், அதனுடைய கூட்டு எண் தான் இந்த 65. நீங்கள் கூட்டி பார்த்தாலே தெரியும். அந்த 65ங்கிறத எடுத்துக்கொண்டுதான் இந்த ஸ்தோத்திர ரத்னத்தை சாதித்திருக்கிறார். அப்ப இந்த ஸ்தோத்திர ரத்னம்ங்கிறது ரகசிய திரயத்தினுடைய சாரம் என்று நாம் கொள்ளலாம்.
அம்மா அம்மா நான் விளையாடிட்டு இருக்கேன். அஷ்டாட்சர பிரதாதாரம் நாராயணம் அகம் பஜேன்னு சொல்றார்ல. ஏன்னா அவர் பதரி ஆசிரமத்தில் இருந்தார்.
அப்படி உயர்ந்ததான இந்த ஸ்தோத்திர ரத்னத்திலே ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வைத்து கொண்டுதான் சுவாமி பெரிய நம்பிகள் கச்சியிலே ராமானுஜர் முன்பு கேட்கும்படிக்கு இதை சொல்லி, அவர் இந்த ஸ்லோகத்தால் ஈர்க்கப்பட்டு இது யார் சாதித்தது என்று கேட்டு சுவாமி ஆள வந்தார்னு சொல்ல அவரை நாம் இப்பொழுதே சேவிக்க வேண்டும் என்று புறப்பட்டு கிளம்பினது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் வருவதற்கு முன்பே சுவாமி பரமபதம் அடைந்து விட்டார் என்பது குரு பரம்பர பிரபாவத்திலே ஆளவந்தார் வைபவத்திலேயும் சுவாமி எம்பெருமானார் வைபவத்திலேயும் நாம் சேவிக்க பெறலாம். ஆக அப்படிப்பட்ட ஸ்லோகம்தான் கஸ்ரீஹி ஸ்ரீயஹா பரமசத்வ சமாஸ்ரயஹா கஹ கஹ புண்டரீக நயனஹா புருஷோத்தமஹா கஹ கஷ்யாயுத யுத சதைக்க கலாம்ச காம்சே விஸ்வம் விசித்திர சித் அச்சித் பிரவிபாக விருத்தம். ஸ்ரீயஹா ஸ்ரீகஹா திருவுக்கும் திருவாகிய செல்வன் யார்? கஸ்ரீஹி ஸ்ரீயஹா திருவுக்கும் திருவாகிய செல்வன் யார்? பரமசத்வ சமாஸ்ரயஹா கஹ சிறந்த சத்வகுணத்திற்கு இருப்பிடமானவன் யார்? புண்டரீக்க நயனகா கஹ செங்கன்மால் தான் யார்? செந்தாமரை கண் போன்று இருக்க கண்ணை கொண்டவன், தாமரை போன்ற கண்களை கொண்டிருக்கக்கூடியவன் யார்? புண்டரீக்க நயனகா கஹ. புருஷோத்தமஹா கஹ புருஷோத்தம் என்று சொல்லப்படுபவன் தான் யார்? கஸ்ய எவனுடைய அயுத அயுத சத ஏக்க அநேக அநேக ஆயிரம் கோடி பாகங்களினுடைய ஒரு பகுதியில் கலாம்ச கலா அம்சக அம்சே அயுத அயுத சத சத ஆயுத ஆயுத அநேகமாயிரம் கோடி பாகங்கள் ஏக கலா அம்சக அம்சே ஒரு பகுதியில் விஸ்வம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் விசித்திர சித்த சித்த பிரவிபாக விருத்தம் விசித்திரமான சேத்தனா சேத்தன பிரிவுகளை உடையதாக இருக்கின்றது. அவன் யார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். ஆக திருவுக்கும் திருவாகிய செல்வன் யார்? சிறந்த சத்வகுணத்திற்கு இருப்பிடமானவன் யார்? செங்கன்மால் தான் யார்? புருஷோத்தமன் எனப்படுபவன் யார்? எவனுடைய அநேகமாயிரம் கோடி பாகங்களினுடைய ஒரு பகுதியிலே இந்த பிரபஞ்சம் முழுவதும் விசித்திரமான சேத்தன அச்சேதன பிரிவுகளை உடையதாக இருக்கின்றது அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை சொல்றார். அப்போ ஸ்ரீமன் நாராயணனுக்கே பரத்வம் உள்ளது, மற்றவருக்கு அது இல்லை என்பதை திருடப்படுத்துகின்றார் இதிலே. எப்படி? திருவுக்கும் திருவாகிய செல்வன் என்று போற்றப்படுபவன் ஸ்ரீமன் நாராயணனே, இல்ல மற்ற தேவதாந்திரமோ சொல்லுங்கள் என்ன அவரே கேட்கிறார். வேதாந்தாஸ் தத்வசிந்தாம் முரபிதுரசி எத்பாத சின்ஹை சரந்தின்னு குணரத்ன கோஷத்துல பட்டர் அருளி செய்யறபடி ஸ்ரீயப்பதித்வம் பரத்வ சாதகங்களிலே முதன்மையானது என்பதால் அது ஸ்ரீமன் நாராயணனுக்கு மாத்திரமே இருக்கின்றது அப்படின்னு முதல்ல அதை ஆணித்தரமாக நிரூபணம் பண்றார். நாராயணனுக்கு மாத்திரமே பரத்வம் உண்டோன்னு. ரஜோகுணமும் தன்மோகுணமும் கலக்காமல் சத்வகுணம் மாத்திரமே வடிவெடுத்திருப்பவன் யார்? பிரம்மனிடத்துல பார்த்தால் ரஜோகுணம் அதிகமா இருக்கு, ருத்ரனிடத்துல தமோகுணம் அதிகமா இருக்கு. அப்போ ஸ்ரீமன் நாராயணனிடத்தில் சத்வகுணமே பரிபூர்ணமாக இருக்கின்றதுன்னு சாஸ்திரங்கள் சொல்றதுனாலே பரம சாத்விகனான இவன்தான் பர தத்துவமாக நாம் கொள்ள வேண்டும் என்பதையும் நிரூபணம் பண்றார். அடுத்தது உயிர்க்கெல்லாம் தாயாய் அளிக்கின்ற தன் தாமரை கண்ணன் வேறு யார் அப்படிங்கிறதான் சாந்தோக்கிய உபனிஷத்துலையும் தஸ்ய யதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவ மக்ஷினின்னு புண்டரீக அக்ஷத்வம் பரத்வ லிங்கமாக சொல்லப்படுறது. புண்டரீக நயனத்தை தான் பரத்வத்துக்கு ஒரு அங்கமா சொல்லப்படுறது. அது யாருக்கு உண்டு? ஸ்ரீமன் நாராயணனுக்கே தவிர மற்றையோருக்கு அது இல்லை. இதை கொண்டும் இவனுடைய பரத்வத்தை நாம் வெளியிட்டு செல்லலாம். அப்ப ஸ்ரீமன் நாராயணனே புருஷோத்தமனாகவும் வேத வேதாந்த வேத அங்கங்களிலும் சொல்லப்பட்டிருப்பதால் புருஷோத்தம தத்துவமாகிற பரத்வலிங்கமும் இவனுக்கே இருக்கின்றது என்று சொல்லி கஷ்யாயுத யுத சதைக்க பிரம்மருத்ராதிகள் முதற்கொண்டு புல்பூண்டு வரையிலுள்ளான சகல காரிய வர்க்கமும் யாருடைய ஸ்வரூப ஏக்க தேசத்திலே அடங்கி கிடக்கின்றது? யஷ்யாயுத ஆயுதாம் சாம்சே விஸ்வ சக்திரியம் ஸ்திதா என்று சொல்றபடி இப்படிப்பட்ட பிரமாணங்களினால் ஸ்ரீமன் நாராயணனே சர்வ வியாபகன் என்றும் பிரம்மருத்ராதிகள் எல்லாம் அவனுடைய ஸ்வரூப ஏகதேசத்திலே இருக்கிறார்கள் என்றும் நமக்கு விளங்குகின்றது.
அப்படி பகவத்கீதையிலே விஸ்வரூப அத்தியாயத்திலே அர்ஜுனன் வியந்து சொல்றதையும் நாம் பார்க்கலாம். 10,000 கலா என்பதும் அம்சம் என்பதும் அத்தியல்பமான ஏகதேசத்தை சொல்றது. இப்படி அவனுடைய அங்கங்கள் ஒரு பகுதியிலிருந்து அத்தனையும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது, படைக்கப்பட்டிருக்கிறது என்றும் விசித்திர சித் அச்சித்து பிரவிபாக விருத்தம். இப்படி சேத்தன வஸ்துக்கள், அச்சேதன வஸ்துக்கள், தேவ மனுஷ்யாதி ரூப பேதத்தாலும் போக்ய போகோபகரண போகஸ்தானாதி பேதத்தாலும் விசித்திரங்களாக இருப்பதால்
மா
விருத்தம்னு நிலைத்திருக்கிறபடியே சொல்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் எவனுடைய ஸ்வரூப ஏகதேசத்திலே விசித்திரமான சேத்தனா சேத்தன பாகுபாடுகளை கொண்டிருக்கிறது, எங்கே பொருந்தி இருக்கிறது?
மா.
அப்படி சர்வ வியாபகன் யார் அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இதன் மூலமாக சர்வ வியாபகன் யார் அப்படின்னு கேட்கிறார். அப்போ இந்த ஸ்லோகமும் இதுக்கு மேல இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்லோகமும் கஹா கஹா கஸ்ய கஸ்யன்னு கேள்வி கேட்கிற ஸ்லோகங்களாக இருக்கின்றது. அப்போ யாரை பார்த்து கேள்வி கேட்கிறார் அப்படின்னா 14ஆம் ஸ்லோகத்துல அதை சொல்றார். துவதன்யஹா கஹ, உன்னை தவிர வேறு யார் அப்படின்னு எம்பெருமானை நோக்கி கேட்பதாக ஸ்பஷ்டமாக இருப்பதனால் இந்த மூன்று ஸ்லோகங்களிலும் உள்ள கேள்விகள் எல்லாம் எம்பெருமானையே பார்த்து கேட்கப்பட்டது என்று நாம் கொள்ளலாம். இப்படி கேள்வி கேட்பதனுடைய கருத்து என்ன? எதுக்கு கேள்வி கேட்கணும்? எம்பெருமானை பார்த்து கேள்வி கேட்கிறார்னு தெரிந்துவிட்டது. கேள்வி கேட்பதனுடைய கருத்து என்ன? ஸ்ரீமன் நாராயணனாகிய நீதான் திருவுக்கும் திரு, நீதான் பரம சாத்விகன், நீதான் புண்டரீகாட்சன், நீதான் புருஷோத்தமன், நீதான் சர்வ வியாபகன், ஆகையாலே நீதான் பரம்பொருள் என்று விஞ்ஞாபித்திருக்கிறார் சுவாமி ஆளவந்தார். அருமையான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை கேட்டே சுவாமி எம்பெருமானார் ராமானுஷர் இளையாழ்வாராய் இருந்தவர் ராமானுஷராக ஆகி எம்பெருமானார் தர்சனம் என்று கொண்டாடும்படிக்கு ஆம் முதல்வன் இவன் என்ன கடாட்சிக்கப்பட்டவர் சுவாமி ஆளவந்தாராலே. அப்படி சுவாமி ஆளவந்தார் இல்லை என்று சொன்னால் எம்பெருமானார் நம்முடைய தரிசனத்திற்கு கிடைத்திருக்க மாட்டார் என்பது திண்ணம். ஆக அத்தனை பேருக்கும் சுவாமி எம்பெருமானாரினுடைய திருவடியிலே பக்தி வளர ஆளவந்தார் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்ன அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆளவந்தார் திருவடிகளே சரணம்.